இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாட, ஆண்டவரை ஆராதித்து துதிக்க இந்த அருமையான திருப்பாடலை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இதோ இந்த திருப்பாடல் ஒரு புகழ்ச்சி பாடலாகவும் அமைந்திருக்கிறது. இதோ பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார் என்று புகழ்ந்து பாடுகின்றார் திருப்பாடல் ஆசிரியர். அவரோடு ஆண்டவரை நாம் புகழ்ந்து பாடி இந்த அருமையான நாளிலே அவரது ஆசீரையும் அவரது மகிழ்ச்சியையும் நிறைவையும் இந்த காலை வேளையிலே நாம் பெற்றுக்கொள்வோம். பிரியமுள்ளவர்களே, இந்த திருப்பாடல் நமக்கு அழகாக எடுத்துரைப்பது, ஆண்டவரோடு இருந்தால் நமக்கு வெற்றியும் பிற இனத்தார் கண் முன்பாக நமக்கு நீதியையும் இறைவன் தருகின்றார் என்று புகழ்ந்து பாடுகிறார் திருப்பாடல் ஆசிரியர். ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அதனினும் சிறப்பாக அவரது வலக்கரமும் புனிதமிகு புயமும் வெற்றியை அளித்துள்ளன என்று பாடுகின்றார். ஆகவே இறைவன் அவருடைய வழிநடத்துதல் நமக்கு சிறப்பான விதத்திலே எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கின்றது. இதை நாம் பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் விடுதலை பயண நூலிலே அவர்கள் கடந்து சென்ற பாதையின் போது இறைவனுடைய பிரசனம், அவருடைய புனிதமிக்க புயமும் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. இதோ எகிப்தியர்கள் எல்லாம் மூழ்கடிக்கப்பட்டார்கள். ஆனால் இஸ்ரேல் மக்கள் கால் நினையாமல் செங்கடலை கடந்து சென்றார்கள். அதோடு கூட மேகத்தூணாகவும் நெருப்பு தூணாகவும் ஆண்டவர் அவரோடு கூட இருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களை பாதுகாத்தார். ஆகவே இதோ ஆண்டவரோடு இருந்தால் நாம் வெற்றியை சுவைப்போம். அதோடு கூட இதோ ஆண்டவர் பிற இனத்தார் கண் முன்பே நீதியையும் நமக்கு வெளிப்படுத்துகின்றவராக இருக்கிறார். ஆகவே நீதியின் அரசர் அவர். ஆக திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவருடைய வெற்றியையும் அவரது நீதியையும் சுவைத்து அவரை போற்றி புகழ்ந்து பாடுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றியையும் நீதியையும் நாம் இறைவனிடமிருந்து பெற்றிருக்கிறோமா இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவரது நீதியையும் அவரது வெற்றியையும் நாம் பெற்றிருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம்.
வெற்றி. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த பொழுது சீடர்களுக்கு காட்சியை கொடுக்கின்றார். சீடர்களுக்கு தாம் உயிர்த்து விட்டோம் என்பதை ஒவ்வொரு நிலையிலும் உணர்த்தி கொண்டே இருந்தார். அவர்களுடைய பயம், தெளிவில்லாத சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றம் பெற்றன. உயிர்த்த ஆண்டவரிலே அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு சீடர்களுக்கு மட்டும்தான் காட்சியை கொடுத்தார். அவரை கொன்று விட்டோம், அவரை அழித்து விட்டோம், அவரை வென்று விட்டோம் என்று நினைத்த சதுசேயர்கள், பரிசேயர்கள் மற்றவர்களை பற்றி அவர் ஒருபோதும் கவலைப்படவில்லை. காரணம், வெற்றி என்பது தன்னுடைய குறிக்கோளை நோக்கி செல்வதுதான். பிறருக்கு நான் பதில் தர வேண்டும், என்னை ஏமாற்றியவர்களை அவர்கள் முன்பாக நான் பழி தீர்க்க வேண்டும் என்ற மனித நிலை அல்ல. வெற்றி என்பது குறிக்கோளோடு நான் ஒவ்வொரு நாளும் பயணிக்கின்றேனா? மற்றவர்களை பற்றி என்னை ஏமாற்றுபவர்கள், என்னை வெறுத்து ஒதுக்குகின்றவர்கள், என்னிடத்திலே எல்லா நிலைகளிலும் விலகி செல்கின்றவர்கள் என்று அவர்களை எல்லாவற்றையும் பற்றி அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டாம் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு கற்பிக்கின்றார். ஆகவே வெற்றி என்பது குறிக்கோளை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு தருகின்றார். ஆகவே ஒவ்வொரு நாளிலும் இறைவனிடத்திலே நாம் இணைந்து செல்கின்ற பயணங்கள், செய்கின்ற காரியங்கள், திட்டங்கள் இவற்றிலே நாம் என்னுடைய குறிக்கோளை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி சென்று கொண்டிருக்கிறோமா? இறைவன் இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அவரது புனிதமிக்க புயமும் அவருடைய வியத்தகு செயல்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் கண்கூடாக பார்க்க முடியும். நீதியை வெளிப்படுத்தினார் என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த நீதி என்பது என்ன என்றால், எனக்கேற்ற பாத்திரத்தை, எனக்கேற்ற செயல்களை இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். அதுதான் நீதி. பிறரை பற்றி அல்ல, பிறருடைய வாழ்வை பற்றி அல்ல, எனக்குரியதை இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆக இறைவனோடு இணைந்திருக்கின்ற பொழுது, நாம் குறிக்கோளை நோக்கி செல்கின்ற பொழுது வெற்றியை தருகின்றார், நீதியையும் நமக்கு கொடுக்கின்றார். ஆகவே வெற்றியை கொடுக்கின்ற இறைவன் நம்மளுடைய வாழ்க்கையிலே மற்றவர்களை, நம்மை சூழ்ந்திருக்கின்ற ஏமாற்றுகின்றவர்கள், நம்மை வெறுத்து ஒதுக்குகின்றவர்களை பற்றி கவலைப்படாமல் நாம் ஒரே குறிக்கோளை நோக்கி நாம் செல்கின்ற பொழுது, ஆண்டவரை கண்முன்பாக வைத்து நாம் ஒவ்வொரு நாளும் பயணிக்கின்ற பொழுது வெற்றியையும் நீதியையும் அவருக்கு நமக்கு தருவார். ஆக அந்த வெற்றியையும் நீதியையும் நாம் பெற்றுக்கொள்ள தொடர்ந்து நாம் பயணிப்போம். ஆண்டவர் இயேசுவிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம்.
எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு இயேசுவே, இதோ வெற்றியை உம்மோடு இணைந்து நான் சுவைக்க, உமது நீதியை ஒவ்வொரு நாளும் நான் கண்கூடாக கண்டுகொள்ள எனக்கு கிருபை புரிந்தருளும். என் குடும்பத்தையும் என் செயல்பாடுகளையும் என் வாழ்வையும் ஆண்டவரே இந்த நாளிலே உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழிநடத்தியருளும், ஆசீர்வதியும். இது எங்கள் ஆண்டவர் மீட்பும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாமை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.